குட்டி மேகம். அம்மா அம்மா, யானை யானையா எங்கே? வானத்தை பார்மா. அட ஆமாம், அங்கே பார் முயல், அது சிங்கம், அடடா அது நாய்க்குட்டி. நீ வந்து சாப்பிடு, இதை கண்டுபிடித்த உனக்கு பரிசு தருகின்றேன். இதோ வருகின்றேன் அம்மா. என்ன பரிசு அம்மா? இது இதோ உன் பரிசு. ஐ நாய்க்குட்டி, வா நாம் வெளியே சென்று விளையாடலாம். அதோ பார் யானை, சிங்கம், முயல். ஆனால் அம்மா அம்மா, என்ன அச்சு பாட்டு பட்டு? அங்கே நாய்க்குட்டி நாய்க்குட்டி கா காணுமா? அது அதுதான் உன் கையில் வந்து விட்டதே ப பட்டு. ஆமாம் ஆமாம், இதுதான் என் குட்டி மேகம்.